மலைப்பகுதியில் பல கிராமங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக வந்து ஒரு கிராமத்தை சுற்றி பார்க்குறப்ப ஒரு குடும்பத்தை தான் வந்து அப்படியே சந்தித்தோம். அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் பற்றி அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அவங்க உள்ளே நுழையிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்பு, கள்ளம் கபடம் இல்லாத பேச்சு. அவங்க வீட்டில் மரத்தில் இருக்கக்கூடிய மாங்காயெல்லாம் பறித்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாங்காய்க்கு வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. நாங்கள் வந்து அவங்க திண்ணையிலேயே உக்காந்துட்டோம். இந்த திண்ணையில் உக்காந்தோன்னா சின்ன வயசில் நம்ம கிராமங்களில் வந்து நம்ம வீட்டு குடிசையில் வந்து திண்ணையில் உக்காந்த ஞாபகம் தான் வந்தது. சரி, அவங்க எப்படி வாழ்க்கை முறை, என்ன விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துட்டு அவங்களுடைய கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் அப்படி கொஞ்சம் பேசுகிறது, அவங்களோட வீட்டு அமைப்பெல்லாம் அப்படி பார்க்குறது, பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பணும். வர்ற வழியிலலாம் வந்து நிறையா ஆடு மாடு மேய்ச்சிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க. அப்படியே ஊருக்குள்ளே அப்படியே தாண்டி அப்படியே வந்தோம். சரி, இந்த அழகிய மலை கிராமமான குன்றி அந்த பார்த்துட்டு திருப்பி வர வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான் நிறையா வந்தாங்க. அதுலேருந்து நமக்கு தெரிஞ்சது அவங்களுடைய முக்கிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், ஆடு மாடு மேய்க்கிறது. கா காலையில் வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு மலைக்குள்ளே போவாங்க, திருப்பி ஓட்டிகிட்டு ஊ ஊருக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா சாயந்தரம் நேரம் வந்து வனவிலங்குகள் வந்து நடமாடக்கூடிய பகுதி. சரி, அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேச்சு கொடுத்துட்டு சரி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடையெல்லாம் இருந்துச்சு. அந்த ஓரமாக வந்து காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அந்த ஓடை தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். அந்த காலெல்லாம் கொஞ்சம் அப்படியே நனைக்கிறது. அந்த ஊர் மக்கள்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓடையிலலாம் ஓடக்கூடிய மீன்களெல்லாம் பார்த்துட்டு சரி டைம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புனோம். அந்த கிளம்பி வர்றப்ப தான் அந்த மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் அந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுப்பாங்க. அடுத்த டைம் வாங்க எங்கள் தோட்டத்துலலாம் வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.